بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, इज़ा तवद्दा अहदुकुम फ़अहसन वुज़ूअहु सुम्मा खरज आमिदन इलल मस्जिद फला युशब्बिकन्न फ़इन्नहु फ़ी सलातिन। जब कोई शख्स वुज़ू करे और वुज़ू करके मस्जिद का रुख करे ताकि सलात पढ़े, तो उसको चाहिए कि उंगली में उंगली न मिलाए, ऐसे ना करे। जब से वुज़ू किया है उस वक्त से लेकर के अब मस्जिद आने तक, मस्जिद में बैठ करके कुछ देर तक दुआ तस्बीह तहलील करने तक, फिर खुतबा जुमा सुनने, फिर उसके बाद दुआ पढ़ने, नमाज पढ़ लिया, नमाज पढ़ने के बाद दुआ करने, तस्बीह तहलील करने के दरमियान में जब तक मस्जिद में रहे तब तक वो सलात में माना जा रहा है। ज़्यादा ऐसे
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
बहुत करते हैं।
கண்ணியத்திற்குரிய எல்லாமே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தவத்தல் உதுவ ஃபஹ்சினு, நீங்கள் உங்களில் யாராவது ஒழுவு செய்வதாக இருந்தால் மிக அழகிய முறையில் சிறப்பான முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியதை போன்று ஒழுவு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார். அந்த அடிப்படையில் நாம் ஒழுவு செய்து கொள்ள வேண்டும். ஒழுவு செய்து முடித்ததிலிருந்து நம்முடைய கைகளை இப்படி சேர்க்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார். ஒழுவு செஞ்சதிலிருந்து நம்ம பள்ளியில் எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரிதான், ஜும்மாவுடைய நேரமாக இருந்தாலும் சரி, சாதாரண நேரங்களாக இருந்தாலும் சரி, பள்ளியில் நாம் அமரும்போது ஒழுவு செய்த பிறகு இப்படி ரெண்டு கைகளையும் கோர்த்து நாம் அமரக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய நிறைய சகோதரர்களை இங்கே நாம் பார்க்கிறோம், உட்காரும் போது கை கோர்த்து விட்டு உட்கார்கிறார்கள். ஜும்மா தினத்திலும் அப்படி உட்கார்கிறார்கள். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவுக்கு பிறகு நீங்கள் மஸ்ஜிதில் அமரும் பொழுது இப்படி இணைத்து உட்காரக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். எனவே இப்படி சேர்க்காமல் நீங்கள் சாதாரண முறையில் உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்யுங்க, துவா செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, நல்ல விஷயங்களை அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடியவராக. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள்.
दूसरी चीज यह है कि जब सलात के लिए खड़े होते हैं तो इमाम साहब के लिए जगह इस मस्जिद में नहीं सही है कि अलग से जगह हो, लिहाजा इमाम और मुक्तदी दोनों मिलकर के एक साथ खड़े हों ताकि सब कटे नहीं, आगे दाहिने से बाएं तक मुकम्मल एक सफ रहे। अब्दुल्लाह इब्न मसूद रज़ियल्लाहु तआला अन्हु असवद और अलकमा के दरमियान में खड़े होकर के सलात पढ़ाई और कहा कि ऐसे ही मैंने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को सलात पढ़ते हुए देखा है। इसकी तवजीह ये की जाती है कि जगह की तंगी थी, इसकी वजह से उन्होंने ऐसा किया था। लिहाजा यहाँ भी जगह की तंगी है तो इमाम साहब आगे न बढ़ जाया करें थोड़ा सा एक कदम, बल्कि सबको मिला कर रखें, इमाम और मुक्तदी। और मुक्तदियों के दरमियान में देखता हूँ मेरे बगल में दोनों आदमी हैं, दोनों के दरमियान फासला है। जब फासला रहेगा दो आदमियों के दरमियान जब गैप रहेगा गैप, तो उस सूरत में शैतान बकरी के काले बच्चे की तरह से, जिसको कान नहीं, जिसको पूंछ नहीं, जिसको बड़े बड़े बाल नहीं, ऐसे शैतान इस शक्ल में आता है और घुस करके बीच में से घुस करके आता है और इंसान को वसवसे करता है। लिहाजा हमें बचना चाहिए मिल करके खड़े होने। अहले मस्जिद का मतलब ये है कि मिल करके खड़े हो और अलग अलग होकर के सब खड़े होते हैं। लिहाजा मिलना जरूरी है, सबको दुरुस्त करना ये नमाज का हिस्सा है।
தொழுகைக்கு நாம் வருகிறோம் என்று சொன்னால் தொழுகையினுடைய சஃபில் மிக கவனம் செலுத்த வேண்டும். தொழுகை என்பது இறைவனால் கடமையாக்கப்பட்ட ஒரு தொழுகை. அந்த தொழுகையை நாம் சஃபில் நிற்கும் பொழுது மிகவும் நெருக்கமாக நிற்க வேண்டும். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர் தொழு வைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழு வைத்த மாதிரி நான் உங்களுக்கு தொழு வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தொழு வைக்கும் பொழுது அவர்கள் பக்கத்தில் நிற்கக்கூடியவர்கள் அனைவர்களுமே நெருக்கமாக நின்றார்கள். இங்கே பார்க்கும் பொழுது எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தெரியுங்க, நிறைய கேப் கொடுத்து நிற்கிறீங்க. இது தொழுகைக்கு முழுமை பெறாது. உங்களுடைய தொழுகை முழுமை பெற வேண்டும் என்றால் சஃபில் நிற்கக்கூடியவர்கள் நெருக்கமாக இருக்க வேண்டும். அப்படி கேப் விட்டு நாம் செய்தால் ஆட்டுக்குட்டி, சின்ன ஆட்டுக்குட்டி, ஒரு கருப்பு ஆட்டுக்குட்டி உள்ளே நுழைந்து ஷைத்தானுடைய வடிவத்திலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நம்முடைய இபாதத்தை பாழாக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே நாம் கடமையான இந்த தொழுகையை நிலைநாட்டும் பொழுது இந்த சப்புடைய விஷயத்தில் ரொம்பவும் கவனம் எடுத்து, குறிப்பாக நாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகின்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த விஷயத்தில் கவனம் எடுத்து நாம் நெருங்கி நிற்க வேண்டும். இதை நான் பல முறை இங்கே வந்திருக்கிறேன், பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் சப்புக்களில் நிற்கும் பொழுது நெருக்கமாக நில்லுங்கள். இதுதான் ஒரு இபாதத்தினுடைய மிக அவசியமான ஒன்று. இது தொழுகையினுடைய முக்கியமான அம்சமாகவும் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். ஒரு தொழுகை முழுமை பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக அந்த தொழுகை நிற்கக்கூடிய சப் முழுமை பெற்றால்தான் அந்த தொழுகையை நிறைவேறும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி இருப்பதின் காரணமாக நம்முடைய சப்புகளில் நிற்கக்கூடிய சகோதரர்கள் நெருக்கமாக நின்று நன்மை அடைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
तीसरी हदीस ये है कि आप लोगों में से कई लोग ऐसे होते हैं जो सुतरा करके नमाज नहीं पढ़ते हैं। सुतरा का मतलब है कि एक हाथ की ऊंचाई की कोई चीज अपने सामने हो। यहाँ दीवार मौजूद है, लेकिन उसके बावजूद पहली सफ में खड़े होकर के सुन्नत पढ़ने के बजाय दूसरी सफ में खड़े होकर के या तीसरी सफ में खड़े होकर के सुन्नत आकर के पढ़ते हैं, तो सुतरा नहीं होता है। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, इज़ा सल्ला अहदुकुम फलयुसल्ली इला सुतरतिन वलयदनु मिन्हा। इज़ा सल्ला अहदुकुम, जब तुम में से कोई सलात पढ़े, कोई पढ़े, मर्द हो औरत हो, सुन्नत पढ़े, फर्ज पढ़े, मस्जिद के अंदर पढ़े, घर के अंदर पढ़े, बाहर मैदान में पढ़े, कहीं भी पढ़े, तो उसको चाहिए क्या करे, सुतरा करके तब सलात पढ़े। वलयदनु मिन्हा, उससे करीब हो जाए। लिहाजा यहाँ अमल नहीं होता है, यहाँ दूसरी सफ में या तीसरी सफ में खड़े होकर के सुन्नत पढ़ना शुरू कर देते हैं। ऐसा ना करें, यहाँ सामने दीवार है, आकर के पहली सफ में खड़े होकर के सुन्नत पढ़ा करें। अगर कोई दूसरी सफ में है तो पहली सफ वाले को सुतरा बना सकता है, क्योंकि वो नहीं भाग जाएगा, आदमी सुन्नत पढ़ेगा और दूसरी सफ में होकर के उसको पीछे अपने आगे करके और सुन्नत पढ़ ले।
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய தொழுகை முறையை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தொழுகை ஃபைதா சல்லா அஹதுமுக்குள், நம் உங்களில் ஒருவர் பள்ளியிலேயோ அல்லது வெளியிலேயோ வீட்டிலேயோ தொழுதால் தொழுவதற்கு முன்பாக ஒரு சுத்ரா வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பள்ளியாக இருக்கிறதுனால நமக்கு இங்கே சுத்ரா தேவைப்படலை. இப்போ சுன்னத் சொல்ல தொழக்கூடியவர்கள் முதல் சப்பில் நின்று சுன்னத் தொழ வேண்டும். ரெண்டாவது சப்பில் நின்று ஏன் நீங்கள் தொழுகின்றீர்கள்? முதல் சப்பில் நின்று தொழுதால் உங்களுக்கு சுத்ராவாக இந்த சவுரி இருக்கிறது. எனவே இரண்டாவது சப்பு மூன்றாவது சப்பில் நின்று சுன்னத் தொழாமல் சுன்னத் தொழக்கூடிய சகோதரர்கள் முதல் சப்பில் நின்று சுன்னத் தொழுவோம். பின்னாடி வரக்கூடியவர்கள் தொழ வேண்டும் என்றால் அவர்கள் உங்கள் பின்னால் நின்று கொண்டு உங்களை சுத்ராவாக நினைத்துக் கொண்டு தொழுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்ராவுடைய விஷயத்தில் நீங்கள் தொழுகைக்கு முன்னால் ஒரு தடுப்பை ஏற்படுத்திக் கொள்வதை கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே நாம் பள்ளியில் தொழும் பொழுது நமக்கு சவுறு இருப்பதின் காரணமாக அந்த சவுருக்கு நெருக்கமாக இருந்து ஒவ்வொருவரும் தொழ வேண்டும். பின்னாடி வரக்கூடியவர்கள் உங்கள் பின்னால் நின்று தொழுது கொள்வார்கள். ஆனால் இங்கே நடைமுறை நாம் பார்க்கும் பொழுது வரக்கூடியவர்கள் அங்கங்கே நின்றையும் சுன்னத்தை தொழுது கொள்கிறார். அப்படி தொழுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தொழுகையுடைய விஷயத்தை நமக்கு வலியுறுத்தினார்களோ அந்த சுன்னத்துக்களை நாம் பேணி நடந்து கொள்வது மூலமாகத்தான் நன்மையை அடைந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிடுகின்றார்.
एक और हदीस सुनाना चाहता हूँ, फजीलत की है, वो ये है कि अगर हम में से हम मुसलमान हैं, हम चाहते हैं कि हज उमरा कराएं, और मौलाना बहुत से लोगों को लेकर के भी जाते हैं, और 4-4 5-5 लाख रुपया एक आदमी का हज में खर्च हो सकता है। वक्त लगता है, जमाना लगता है, टाइम लगता है और तकलीफ है।
ये तीनों चीजें करने के बाद हम हज और उम्रा, और उम्रा तो हर रोज हो सकता है, लेकिन हज सिर्फ हर साल भर में एक मरतबा होगा। 9 ज़िल-हिज्जा को सिर्फ होगा, साल भर में एक मरतबा। यहाँ अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस सुनिए, रोज हज उम्रा कर सकता है 1 से 1.25 घंटा बैठ के। मन सल्लल फजर फी जमाअतिन सुम्मा जलसा यज़कुरुल्लाह अज़्ज़ा व जल्ला हत्ता इज़ा तलअत शम्सु सल्ला रकातैन कानत लहू कहज्जतिन व उम्रतिन ताम्मतिन ताम्मतिन ताम्मतिन। जो शख्स फजर की जमात, फजर की सलात जमात यानी मस्जिद में आकर के, मर्द है तो मस्जिद में आकर के जमात के साथ सलात पढ़े। अब औरत का हुक्म यह हुआ, औरत यहाँ नहीं है कि अपनी औरतों को बता सकते हैं, अपनी बहनों को बता सकते हैं, अपनी बीवियों को बता सकते हैं, अपनी अम्माओं को बता सकते हैं कि वो उसके लिए जमात नहीं है, अपने घर में भी पढ़ेगी तो भी यही सवाब है इंशाअल्लाह। वो औरत क्योंकि घर में है, वो घर से बाहर उसको निकलने की जरूरत नहीं, वो भी बेहतर है उसके लिए, वही के साथ मैं मस्जिद की जमात बाहर की जरूरत है। लिहाजा वो अगर घर में रह करके यही काम करती है तो उसको भी वही सबक मिलेगा तो मर्द को यहाँ मस्जिद में आकर के जमात। तो मन सल्लल फजर की जमात, जिस शख्स ने जमात के साथ सलात पढ़ी, सुबह जलसा यज़कुरुल्लाह अज़्ज़ा वजल, फिर उसी जगह बैठा रहा यहाँ तक कि और अल्लाह का जिक्र करता रहा, सुभान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, अस्तगफिरुल्लाह, जो भी कुरान की तिलावत ये सब करता रहा। हत्ता तलात शम्स हो, यहाँ तक कि जब सूरज तुलू हो जाए, तुलू होने के बाद तकरीबन 15 मिनट के बाद इशराक की सलात पढ़ी जाए। तो 15 मिनट इंतजार करने के बाद 2 रकातें पढ़ ले तो उसके लिए हज और उम्रा कामिल अंदाज का उसके लिए होता है। कामिल अंदाज का होता है, कामिल ताकीद 3 मरतबा की, तामती तामती तामती। इससे कोई शुबा नहीं रहना चाहिए। अगर हम ईमान रखते हैं अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर और अल्लाह के रसूल की हदीसों के ऊपर और सही हदीस है ये, तो 1 से 1.25 घंटा बैठने पर हमको हज उम्रे का सवाब यानी तकरीबन 5 लाख रुपए का रोजाना हमको हज उम्रा नसीब हो सकता है।
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ் உம்ரா பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹஜ் உம்ரா செய்வது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பொருளாதாரம் செலவு செய்ய வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் பல லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அந்த ஹஜ்ஜு செய்வதற்குரிய எல்லா ஆண்டும் அவர்களால் செய்ய முடியாது. இது அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்று. வாழ்க்கையை ஒரு முறை செய்வார்கள், பிறகு வசதி வாய்ப்போடு தான் செய்வார். எப்படியும் இது வந்து ஒரு முறையாக செய்யக்கூடியவர்கள். அவ்வளவு சிரமமான ஒரு இபாதத். பொருளாதாரத்தையும் சரி, அவர் உடல் ஆரோக்கியத்திலும் சரி, கடமையான ஒரு பெரிய ஒரு நன்மை கிடைக்கும். உம்ராவும் சரி ஹஜ்ஜும் சரி. இப்படிப்பட்ட ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யக்கூடிய அந்த நன்மையை ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தினுடைய இபாதத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்கிறாங்க. நீங்க டெய்லி ஹஜ்ஜு உம்ராவும் செஞ்ச நன்மையை அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்க. யாரு? மன் சல்ல சுபஹ, யார் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாங்க. ஜமாத்து முந்தி தொழுவர்களுக்கு கிடையாது. யார் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுட்டு சும்மா ஜலச, பிறகு அங்கே உட்கார்ந்திருந்து அல்லாஹ் திக்ர் செய்து தஸ்பீஹ் சுப்ஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இருந்து ஹத்தா தத்ல ஐஷம், சூரியன் உதயமாகின்ற வரை, சூரியன் உதயமாகின்ற வரை பள்ளியிலே அமர்ந்து திக்ர் தஸ்பீர் செய்துவிட்டு சும்மா சல்ல ரக்காயத்தை, யார் இரண்டு ரக்காயத்துகளை தொழுகின்றார்களோ கஹுஜ்ஜத்தின் ஹுஜ்ஜத்தின் தாமா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க அவருக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கின்றது. அது முழுமையான முறையில், முழுமையான முறை. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை மூன்று தடவை குறிப்பிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம். எதுவரை நம்ம கொஞ்ச நேரம் அமர்ந்து சூரியன் உதயமாக வரை இருந்து ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நாம இரண்டு ரக்காயத்து இஷ்ராக்குடைய தொழுகையை தொழுதுவிட்டு சென்றோம் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜி உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னா அந்த நசீபை விட்டு நாம் வெளியாகிடக்கூடாது. நாம் முயற்சி செய்ய வேண்டும் அந்த அமலை. இந்த அமல்களை ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க சொல்லுங்க, தொழுது முடிச்சிட்டாங்கன்னா அமர்ந்திருந்து சூரியன் உதயம் வரை காத்திருந்து அதற்கு பிறகு இரண்டு ரக்காய் தொழுது கொண்டால் அவர்களுக்கு ஹஜ்ஜி ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைத்து விடுகிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்துகிறார் சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த போன்ற நன்மைகள் அடைந்து கொள்ளக்கூடிய ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸாக இருப்பதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கும் இதை எடுத்து சொல்லி வலியுறுத்த வேண்டும் என்பதையும் நினைவூட்டினார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நாம் கேட்டோமோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பெரிய உஸ்தாதா இருக்கிறாங்க. அந்த மதரசாவில் பல ஆண்டுகளாக இருக்கிறாங்க. யாரையுமே அனுப்ப மாட்டாங்க. அவங்களாவுடைய முயற்சியில வந்து என்ன அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கிறதோ அதை கொண்டு செல்கிறார்கள். வருகிற என்ற இடத்துல நாலு விஷயங்களை நான் சொல்லணுங்கிற ஆசைப்பட்டவர் மதீனாவில் படித்தவர்கள் இவர்கள். உமராபாத் ஜாமியா தாருஸ்ஸலாமில் உஸ்தாதா இருந்தவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் நாம் ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் பரக்கத்தான முறையில் நாம் கலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் சொல்லிய குர்ஆன் ஹதீஸை விலகி நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. அசர் வரைக்கும் இருப்பாங்க இன்ஷால்லா. இப்போ கொண்டு வராதவங்க பிறகு சொல்லி அசருக்குள் கொண்டு வந்து கொடுத்து அவங்க உண்மை அடைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.